ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் வாழும் குருவாய் அரணாய் இவ் அகிலமதில் இருக்கின்ற கலிதனை அளிக்கின்ற அரணாய் இருக்கின்ற எம்பணிதனை செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் சிவம் வாழ்த்துகின்றோம். ஆதி இறை நூல் அதுதனை கொண்டு அவனவனுக்குள் இருக்கின்ற கலிதனை அவனவனை அறியச் செய்து அறிகின்ற ஆற்றல் கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று சிவம் வாழ்த்துகின்றோம். காக்கின்ற பணி அது அது எம்பணி. அப்பணி அது கலியுகம் அதை காக்கின்ற பணியாக இருக்க வேண்டுமென்று ஏற்று நடத்துகின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று எம்பணிதனை காக்கும் எம்பணிதனை செய்கின்ற காக்கும் கடவுளாம் யாம் ஆதி நாராயணன் நல் வாழ்த்துக்களை வாரி வழங்குகின்றோம் எம்பணிதனை செய்கின்ற சிவமகா வாலை சித்தனுக்கு. காக்கின்றது அரும்பணி, அதுவும் கலியுகமதில் இருக்கின்ற மற்ற மாந்தர்களை காக்க தம்மை தானம் செய்வது என்பது அது பெரும் நிலை. அந்நிலைதனை பெற்ற நிலையினால் எங்களையெல்லாம் பெற்று அமர்ந்தாய் என்ற அந்நிலைக்கு யாங்கள் வாழ்த்துக்களை வாரி வழங்குகின்றோம் சிவமகா வாலை சித்தனுக்கு. எம் தச அவதார நிலைகளை எல்லாம் ஓர் அவதாரமாய் கொண்ட சித்தனே நீர் வாழி. உம் யுகமாற்றமது அது எம் அவதாரமாய் நீர் அமர்ந்து செய்கின்ற அந்நிலைக்கு நாங்கள் அகம் மகிழ்ந்து உம்மை வாழ்த்துகின்றோம். அப்பணி அது சிறக்க நல் வாழ்த்துக்களை வழங்கி அமர்கின்றோம் ஆதி நாராயணன். பிரம்மதேவனாய் யாம் படைக்கின்ற அப்பணிதனை செய்கின்றோம். ஆனால் நீர் எம்பணிதனை ஏற்று யுகமதை நல் யுகமாக படைக்கின்ற அப்படைக்கும் பணிதனை செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே பிரம்மதேவனே யாமும் திருவடிகளை வணங்குகின்றோம். எம் பணி அது உருவாக்கும் பணி, ஆக்கும் பணி. ஆனால் அதனை ஆக்கப்பூர்வமாக ஆக்கின்ற அதனை ஆக்கி அகிலமதில் இருக்கின்ற கலிதனை மட்டும் புண்ணிய யுகமாய் மாற்றுகின்ற அரும் ஆக்க பணிதனை செய்கின்ற சித்தனே உம்மை யாம் வாழ்த்தி அமர்கின்றோம் பிரம்மதேவன்.
தைரியமது எங்கிருக்கும்? அது தன்னிலையது தமக்கென்று நிலையா தமக்கென்று நினைக்கா நிலைதனில் தம்மையே தாரை வார்த்து பிரபஞ்சமது ஓங்க வேண்டும், அது புண்ணிய யுகமாய் இப்பிரபஞ்சம் முழுக்க நல்நிலையாய் பரவ வேண்டும் என்று தன்னையே இழக்கின்ற அந்நிலைதனில் வருகின்ற தைரியம் இருக்கின்றதே, அத்தைரியத்தை கொண்டு யுகமதை மாற்றுகின்ற உயர் சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துவது எவரை எவரென்றால், தைரியத்திற்காக எம்மிடம் வந்து வேண்டுகின்றார்களே, ஆம் மலைமகளாய் சிவத்தின் சக்தியாய் யாம் நல்வாழ்த்துக்களை சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்குகின்றோம். செல்வமது வேண்டுமென்று எம்மிடம் வேண்ட அனைத்து செல்வங்களையும் உள்ளுக்குள் உருவாக்கும் ஆற்றல் தனை கொண்ட சித்தனாய் வந்தமர்ந்த சித்தனே சிவமகா வாலை சித்தனே, எம்மிடமிருக்கும் செல்வமெல்லாம் ஒன்றுமல்ல, எம்மை காட்டிலும் உயர் செல்வங்களையெல்லாம் உருவாக்கும் ஆற்றல் படைத்த நீரே பெரும் செல்வமென்று வாழ்த்தி அமர்கின்றோம் யாம் செல்வ மகளாய் லட்சுமி தேவி. கற்கின்ற ஞானமது அது உயர் ஞானமென்று ஒவ்வொருவனும் நினைத்து கொண்டு எம்மை வேண்டி யாம் கற்பது எமக்கு தெரிய வேண்டும், அறிய வேண்டும், அது புரிய வேண்டும் என்று வேண்டி எம்மிடம் வேண்டி நிற்கின்றார்கள். ஆனால் எந்நிலையும் வேண்டாது அனைத்து நிலைகளையும் தன்னிலை துறந்ததினால் கற்று அமர்ந்த பேர் ஆசானாய் ஞானமதை கொண்ட உயர் சித்தனாய் விளங்குகின்ற சிவமகா வாலை சித்தனே நீரே உயர் ஞானவான் என்று அறிவித்து எம்மை காட்டிலும் அதிகம் கற்றவன் என்று அறிவித்து யாம் கலைமகள் உம் திருவடி வணங்கி அமர்கின்றோம். பதினெண் சித்தர்களாய் ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு காலங்களில் ஒவ்வொரு பணிதனை மேற்கொண்டிருக்க இன்று ஒட்டுமொத்த சித்தர் கூட்டமும் பதினெண் சித்தர் மட்டுமல்லாது நவகோடி சித்தர்களும் இன்று உமக்குள் வந்தமர்ந்து யுகமதை மாற்றுகின்ற அப்பணிதனை மேற்கொண்டு இருக்கின்றோம். அந்நிலை எந்நிலைக்காக தன்னிலை பாராது யுகமதை மாற்ற வேண்டுமென்ற அரும்பணிதனை இவ்யுகலோக நிலைதனில் இருந்து கொண்டு ஓர் அவதாரமாய் அதனை மேற்கொண்டு இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே உம்முடைய தியாக நிலைக்கு எங்களை தாரை வார்த்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைத்து அவ்வுரைதனில் நாங்கள் அனைவரும் உறைந்திருக்கின்றோம் உம்முள் என்று வாழ்த்தி, ஆதிகைலாய சிவசூட்சம நூலது உமக்குள் இருக்க அது இவ் யுகமதை மாற்றுகின்ற உயர் ஆயுதமாய் உம்மிலிருந்து உலகமெல்லாம் பரவி இருக்க, அது எம் பரந்தாமனது போல் அவன் காக்கின்ற பணியது போல் நீர் காத்து நிற்கின்றாய். அதனால் உம்மை காப்பதற்கு எங்களுக்கு தகுதி இல்லை. இருந்தபொழுதும் உமக்காக சேவை செய்ய நவகோடி சித்தர்களும் உம்முள் அமர்ந்திருக்கின்றோம் என்று அறிவித்து உமது நவகோடி சித்தர்களும் உம் திருவடிகளை வணங்கி அமர்கின்றோம். ஆதி இறை நூல் அதனை கொண்டு வருகின்ற மாந்தர்களை அவரவர்களுக்குள் இருக்கும் அகங்காரம் அதை கொன்று யுகமதை மாற்றுகின்ற உயர் பணிதனை மேற்கொள்கின்ற சிவமகா வாலை சித்தனே, உம்மை வாழ்த்த நீர் இதுவரை வந்தமர்ந்து வந்தமர்ந்து சென்றமர்ந்து தலங்களிலெல்லாம் இருக்கின்ற தேவ சித்தகணங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம். உம்மால் எமது தலங்களெல்லாம் திரு கைலாயமாக மாறிய அந்நிலைக்கு நாங்கள் உம் திருவடிகளை பணிந்து உம்மை வாழ்த்துகின்றோம். வாழ்த்துகின்ற கணங்களில் இல் சபைகளில் இருக்கின்ற தெய்வ சித்த கணங்களும் அவ் இல் சபைகளும் கிளை சபைகளும் உம்மால் அமைக்கப்பெற்று அங்கங்கெல்லாம் நீர் வந்து வந்தமர்ந்தவர்களின் அகங்காரம் அதை அழித்து அத்தலம் அதை புண்ணிய தலமாய் மாற்றிய அந்நிலைக்கு நாங்கள் அகமகிழ்ந்து உமது திருவடியையும் வணங்கி உம்மையும் வாழ்த்தி உம்மால் எம் தலமது புண்ணிய தலமாய் மாறி நின்றது. அதனால் இக்கலியுகமதிலும் எங்கள் தலம் புண்ணியமாய் இருக்கின்றது, அது புண்ணிய யுகமதில் இருக்கின்றது என்பதை கண்டு நாங்கள் அகமகிழ்ந்து வாழ்த்தி அமர்கின்றோம். சிவமகா வாலை சித்தனே, உம்முடைய கிளை சபைகளும் இல் சபைகளும் எங்கள் தலமதில் அமைந்ததற்கு நன்றி கூறி அமர்கின்றோம். அத்தலங்களில் இருக்கின்ற தேவர்களும் சித்தர்களும் தெய்வங்களும் யாங்கள் என்று அறிவித்து சிவமகா வாலை சித்தனை வாழ்த்துகின்றோம். முன்பு வாழ்த்தினார்கள், நீ சென்று அமர்ந்த இல் சபைகளும் கிளை சபைகளும் அமைய பெற்ற அந்நிலையினால் அவர்கள் தலமது புண்ணிய தலமாய் அமர்ந்ததென்று நாங்கள் வாழ்த்துகின்றோம். நல் நிலை கொண்டு அவா கொண்டு உம்மை வாழ்த்தி உம் நிலைதனை தொலைவிலிருந்து கண்டு நீர் எம் தலம் நோக்கி என்று வருவீர், எம் தலங்களெல்லாம் என்று உம்மால் அது கலியிலிருந்து மாறுபட்டு புண்ணிய யுகமதில் இருக்கின்ற புண்ணிய தலமாய் மாறி இருக்கும் என்ற அவா கொண்டு காத்திருந்து அந்நிலையது விரைந்து நடப்பதற்கும் நாங்கள் அவா கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு எங்கள் தலங்களை உம் தலமாய் மாற்றி அமைக்க உம் திருவடியும் பணிந்து உம் பணியது சிறக்க வாழ்த்துக்களையும் வாரி வழங்கி அமர்வது எவரென்றால், நீர் வரும் காலங்களில் இப்பூ உலோகம் முழுவதும் கிளை சபைகளை அமைத்து எங்கள் தலங்களை எல்லாம் புண்ணிய தலமாய் திரு கைலாயமாக மாற்றி அமைக்கவிருக்கின்ற அவ்வருங்கால கிளை சபைகளும் இல் சபைகளும் அமையவிருக்கின்ற இடங்களை சுற்றி இருக்கின்ற தெய்வங்களும் சித்தர்களும் ஞானியர்களும் என்று அறிவித்து அமர்கின்றோம். சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று. ஒட்டுமொத்த பிரபஞ்சமாய் பிரபஞ்ச மகா வாலை சித்தனாய் அவ்வாலை சித்தனே பிரபஞ்சமாய் அமர்ந்து யுகமதை மாற்றுகின்ற அரும்பணிதனை மேற்கொண்ட சித்தனுக்கு ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் இன்று வாழ்த்துதலை வாரி வழங்கி அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி, அரசனே நீர் வாழி, அண்டமதை ஆளுகின்ற சித்தனே நீர் வாழி, சிவமகா வாலை சித்தனே வாழி, ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொண்டவனே வாழி, சித்தர்களை எல்லாம் உள்ளடக்கிய உயர் சித்தனே வாழி, தேவர்களை எல்லாம் உள்ளடக்கிய தேவாதி தேவனே நீர் வாழி என்று வாழ்த்தி அமர்கின்றோம் யாவரும். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.